சிறுகதை. மீனு என்ற மீனுக்குட்டி என்கிற மீனாம்பாளுக்கு 4 வயதுதான் ஆகிறது. அந்த வீட்டில் அவளுடைய ஆளுமை வெகு சிறப்பான ஒன்றாக விளங்கியது. அவளைப் பற்றி அவள் பாட்டிக்கு பெருமை, அப்பாவுக்கு அபார பெருமை, அம்மாவுக்கு பெருமை. ஐயோ, மீனுக்குட்டி என் தங்கக்குட்டி, என் செல்லக்கண்ணு என்று அம்மா வாய்மணக்க நாமணக்க மனம் குளிர பேசாத நேரம் கிடையாது என்று சொல்லிவிடலாம். பாட்டி பார்வதி அம்மாளுக்கோ பேத்தியை கொஞ்சுவதும் தூக்கி கொண்டு அலைவதும் எங்க ராசாத்தி மீனம்மா இன்னைக்கு என்ன செய்தாள் தெரியுமா என்று ஆரம்பித்து அவளை பற்றி எடுத்து சொல்வதை தவிர வேறு வேலை எதுவும் இல்லை என்றே சொல்லலாம். எங்க மீனு மகா சமத்து, வருங்காலத்திலே அவள் பெரிய டாக்டரா வரப்போறாளாக்கும், அப்படியாக்கும் இப்படியாக்கும் என்ற ரீதியில்தான் ஒலிக்கும் அவள் அப்பாவின் பேச்சு. மேளம் கொட்டினால் பூசாரி ஆடுகிறான், உற்சாகப்படுத்தினால் குரங்கு கூத்தாடும். தட்டி கொடுப்பது போல் பேசி செல்லம் கொண்டாடினால் குழந்தை சும்மாவா இருக்கும்? மீனுக்குட்டியும் இஷ்டம் போல் செயல் புரிந்தாள். பெரியவர்கள் பார்த்து மகிழ்ந்து ஊக்கம் அளித்தார்கள், சிரித்து பாராட்டினார்கள். மீனு மேலும் அதிகமாக உளறி கொட்டினாள். அப்பா வீடு திரும்பியதும் இன்னைக்கு மீனுக்குட்டி என்ன செய்தாள் தெரியுமா என்று அம்மாவும், மீனம்மா எவ்வளவு சமத்தாக பேசுகிறாள் என்று பாட்டியும் செய்தி ஒலிபரப்பத் தொடங்குவார்கள். பெரியவர்கள் மனமிருந்தால் குழந்தையை கொஞ்சுவார்கள். குழந்தையின் சிறு செயலை கூட பெரிதுபடுத்தி மகிழ்வார்கள். வாழ்க்கை வெயில் அவர்கள் உள்ளத்தை வாட்டுகிற போது பெரியவர்கள் தங்கள் எரிச்சலையும் கசப்பையும் குழந்தைகள் மீது காட்டுகின்றனர். மீனுவின் அம்மாவும் அப்பாவும் பாட்டியும் மனிதர்கள்தானே. மீனுக்குட்டியை ஏ குரங்கே, தரித்திரம், சனியன் என்றும் அவர்கள் திட்டுவதுண்டு. கோபம் அளவுக்கு அதிகமாகி விடுகிற போது குழந்தைதானே என்று எண்ணாமல் அதை மொத்து மொத்தென்று மொத்துவார்கள். பிறகு கொஞ்சாமலும் பாராட்டாமலும் இருந்து விடுவார்களா என்ன? இருக்கத்தான் முடியுமா அவர்களால்? மீனாம்மாளுக்கு எல்லாமே பழகி போய்விட்டது. பெரியவர்கள் அடித்தால் அழவேண்டியது, ஏசினால் பேசாமல் கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும், அல்லது மூஞ்சியை சுளித்து கொண்டு வவ் வவ் காட்டலாம், அப்புறம் தன் இஷ்டம் போல் காரியங்களை செய்ய வேண்டியது. இப்படி ஒரு நியதி ஏற்படுத்தி கொண்டாள் அவள். எனவே மீனுக்குட்டி எல்லோருக்கும் எப்போதும் ஓயாத தொல்லையாகவே விளங்கினாள். வீட்டிலுள்ள பொருட்களுக்கு காலனாக திகழ்ந்தாள். அவள் உடைத்த சாமான்களுக்கு ஓர் அளவே கிடையாது. கிழித்த புத்தகங்களுக்கு ஒரு கணக்கு கிடையாது. குழந்தைகள் என்றால் இவ்வாறெல்லாம் செயல்புரியத்தான் செய்யும் என்று பெற்றோர்கள் ஓரளவுக்கு பொறுத்து கொள்வதும் இயல்புதான்.
மீனு பெரியவர்கள் பொறுமையை மிகுதியாக சோதிக்கத் தொடங்கியதும் அவர்கள் திட்டமிட்டார்கள், அவளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப வேண்டியதுதான் என்று. அதன்படி மீனுவை மழலையர் பள்ளி ஒன்றில் சேர்த்தார்கள். மீனு வீட்டில் எதுவுமே படிக்க மாட்டேன் என்கிறது. வாய் அதிகம் பேசுகிறது. வேறிடத்தில் பல குழந்தைகளோடு சேர்ந்து பழகி விளையாடினால் சரியாகிவிடும் என்று அவர்கள் சொல்லிக் கொண்டார்கள். மீனுக்குட்டி பள்ளிக்கூடம் போகத் தொடங்கினாள். புது கவுன், புது ரிப்பன், புதிய பை, பலகை, புத்தகம், சிரத்தையான சிங்காரிப்பு, கண் குளிர காண்பதற்கு ஏற்ற பொம்மை போல் காட்சியளித்தாள் அவள். அவள் பள்ளிக்கூடம் போகிற அழகை பார்த்து ரசித்து மெச்சாமல் இருப்பார்களா பெரியவர்கள்? மெச்சினார்கள். இந்த புது அனுபவம் கூட மீனுவுக்கு ஒரு விளையாட்டு மாதிரித்தான் தோன்றியது. அவளும் அதில் முழு மனசுடன் ஈடுபட்டாள். பள்ளியிலிருந்து திரும்பி வந்ததும் மீனுக்குட்டி பொரிந்து தள்ளுவதற்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இருந்தன. வாய் ஓயாமல் பேசி மகிழ்ந்தாள் அவள். பெரியவர்களும் கேட்டு ஆனந்தம் பட்டார்கள், பெருமையும் கொண்டார்கள். ஒரு நாள் மீனு அமைதியாக சிரித்து கொண்டே வந்தாள். மீனுக்குட்டிக்கு என்ன இன்று சிரிப்பானி அள்ளி கொட்ட போகுது, என்ன விஷயம் என்று கேட்டாள் அம்மா. பள்ளிக்கூடத்திலே பத்மான்னு ஒரு பெண் இருக்கிறா, அவளை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்றாள் மீனு. அப்படியா, அவளுக்கு என்னவெல்லாமா தெரியுது அம்மா? இன்னைக்கு அவள் ராணி என்கிற பெண்ணுக்கு சரியானபடி பாடம் கற்றுக் கொடுத்தாள். ராணி ரொம்ப ப்ரஃபுடு, தனக்குத்தான் எல்லாம் தெரியும்னு பெருமை பேசுவாள். பத்மா அவகிட்ட சொன்னாள், நான் கண்ணை மூடிக்கிட்டு ஒரு காரியம் செய்வேன், நீ கண்ணை திறந்தபடி அதை செய்யணும், செய்து காட்டுவியா என்றாள். ஓ, அது என்ன பிரமாதம் என்று ராணி சொன்னாள். உடனே பத்மா என்ன செய்தாள்? தன் ரெண்டு கண்ணையும் மூடிக்கிட்டு மண்ணை எடுத்து கண் மீது போட்டுக்கொண்டாள். அப்புறம் அதை துடைத்து விட்டு கண்ணை திறந்தாள். சரிடி ராணி, இப்ப நீ இதை செய்து காட்டு என்றாள். அது எப்படி முடியும்னு ராணி சொல்லவும் பத்மா சண்டை பிடித்தாள். ராணி வாயாடி அடித்தாள். பத்மா அவளை பிடிச்சு அவள் மூஞ்சியிலேயே மண்ணை அள்ளி போட்டு, இப்போ நினைச்சாலும் சிரிப்பு சிரிப்பாக வருது. ராணியோட கண்ணு மூக்கு வாயெல்லாம் மண்ணு. அவ தூ தூன்னு துப்பியபடியே கண்ணை கசக்கி கொண்டு மேலும் சொல்ல முடியாதபடி மீனுக்குட்டிக்கு சிரிப்பு பொங்கியது. கை கொட்டுச் சிரித்தாள். ஐயோ ஐயோ என்றாள் அம்மா. அடப்பாவமே, இப்படி செய்யலாமா என்றாள் பாட்டி. டீச்சருக்கு தெரியாதா? டீச்சர்கிட்டே யாரும் சொல்லலையா என்று கேட்டார் அப்பா. ம்ஹும், பத்மாவை பற்றி டீச்சர்கிட்ட யாரும் சொல்ல மாட்டாங்களே, பத்மாவைத்தான் எல்லோருக்கும் பிடிக்கும் என்று மீனு உறுதியாகச் சொன்னாள். இப்படியெல்லாம் செய்யக்கூடாது கண்ணு, பத்மா துஷ்ட பெண் போலிருக்கு, அது கூட நீ சேராத என்று அம்மா கண்டிப்பாக கூறினாள்.
இருப்பினும் மீனுக்குட்டியின் உலகத்தில் பத்மா அசைக்க முடியாத வலிய சக்தியாக புகுந்து விட்டாள் என்பதை அவர்கள் ஒவ்வொரு நாளும் உணர முடிகிறது. பள்ளியில் பகல் பொழுதை போக்கிவிட்டு வீடு திரும்புகிற மீனுக்குட்டிக்கு அப்புறம் தூங்கப் போகும் வரை பத்மாவின் நினைப்புத்தான், அவளை பற்றிய பேச்சுத்தான். தங்கம்னு ஒரு பொண்ணு, அதுக்கு ரொம்பவும் பெருமை, நாம ரொம்ப அழகுன்னு நினப்பு, நான் ரோசாப்பூ மாதிரி இருக்கேன்னு வீட்டில் சொல்லுவாங்க என்று பீத்திக்கிடுவா. அப்படி சொல்கையில் அது கன்னத்தில் நறுக்குன்னு கிள்ளணும், ரத்தம் வரும்படியாய் புராண்டணும்னு எனக்கு கூட தோணும். பத்மாவுக்கு எப்படி இருக்கும்? இன்னைக்கு அந்த குரங்கு தங்கம் வெள்ளை வெள்ளேர்னு ரோஜா ஒரு கவுன் போட்டு கொண்டு வந்தது. நான் ரோசாப்பு மாதிரி என்று பீத்தினாள். பத்மா ஒரு வேலை செய்தாள். டீச்சர் மேசை மேலே இருந்த சிவப்பு மைக் கூட்டை எடுத்தாள். அத்தனை மையையும் தங்கத்தின் சட்டையிலே கொட்டினாள். ரோசாப்பூ சிவப்பாத்தான் இருக்கும், இப்பத்தான் நீ ரோசாப்பூ மாதிரி இருக்கிற என்றாள். அப்ப அந்த தங்கத்தை பார்க்கணும், சரியான செங்குரங்கு ஆகிவிட்டது அது. இப்படி ஒரு நாள் மீனு சொன்னாள். டீச்சர் பத்மாவை கண்டிக்கவில்லையா என்று கேட்டாள் அம்மா. கோபிச்சாங்க, இனிமேல் இப்படியெல்லாம் செய்யப்படாதுன்னு அதட்டுனாங்க, ரொம்ப நேரம் நிற்க வச்சாங்க என்றாள் மீனு. பிறகு அப்பாவிடம் அம்மா சொன்னாள், இந்த பத்மா என்கிற பெண் ரொம்பவும் மோசமானதாக இருக்கும் போல் தோணுது. அது மற்ற குழந்தைகளை கூட கெடுத்து விடுமே. டீச்சரை பார்த்து இதை பற்றி பேசினால் நல்லதுன்னு நினைக்கிறேன். நம்ம மீனுவை பற்றி நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அல்லவா? ஆமாம், அதுதான் நல்லது என்றார் அப்பா. எனினும் அம்மா தன் எண்ணத்தை உடனடியாக செயலாக்க இயலவில்லை. எத்தனையோ அலுவல்கள் அவளுக்கு. நாளைக்கு போகலாம், நாளன்னைக்கு போகலாம் என்று தள்ளி போட்டு கொண்டே இருந்தாள். மீனுக்குட்டி பத்மா புராணத்தை பேசுவதை விட்டுவிடவில்லை. பத்மா அதை செய்தாள், இப்படி இப்படி நடந்து கொண்டாள். சுசியின் தலை பின்னலை கத்தரித்து விட்டாள். தேவகியின் நோட்டிலே கிறுக்கி வைத்தாள். சாவித்திரியின் புத்தகத்தை எடுத்து மறைத்து வைத்துவிட்டு அவளை அலப்பள்ளினாள். இப்படி பல குறும்புத்தனங்கள் பற்றி வியந்து பேசினாள். பத்மா என்னதான் செய்வாள் அல்லது செய்ய மாட்டாள் என்றே சொல்ல முடியாது. அவள் துடுக்குத்தனம் பெற்ற துணிச்சல்காரி, இதர சிறுமிகளின் வியப்புக்குரிய விளையாட்டு பிள்ளை, விஷமங்கள் செய்வதில் மிகுந்த ஆர்வம் உடையவள் என்றுதான் எண்ண முடிந்தது மீனுவின் பெற்றோர்களால். மீனுவின் பள்ளிக்கு சென்று டீச்சரிடம் சொல்வதற்கு அவர்களுக்கு பொழுது கிடைக்கவே இல்லை. கண்டிப்பாக ஒரு நாள் போய் சொல்ல வேண்டும் என்று நினைப்பதையும் நிறுத்தவில்லை அவர்கள்.
ஒரு நாள் மீனுக்குட்டி முகவாட்டத்துடன் வீடு திரும்பினாள். ஏன், என்ன நடந்தது என்று அம்மா விசாரித்தாள். பாவம் பத்மா, இன்னைக்கு டீச்சர் அவளை ரொம்ப கோபித்து அதட்டினார்கள். வெளிவாசல்படி அருகேயே நிறுத்தி வைத்து விட்டார்கள். இனிமேல் இது மாதிரியெல்லாம் செய்தால் நீ இங்கே வரக்கூடாது என்று கண்டிப்பாக சொல்லிவிட்டார்கள் என்றாள் மீனு. ஏனாம்? சரசு என்கிற சின்ன பொண்ணை பத்மா பிடித்து தள்ளினாள். சரசு கீழே விழுந்ததிலே மூக்கில் பலமா அடிபட்டு ரத்தம் வந்தது. எவ்வளவு ரத்தங்கிறதே யாருக்கும் தெரியல என்று மீனு விளக்கம் கூறினாள். வேண்டியதுதான், அந்த பத்மா குரங்குக்கு இது சரியான பாடம்தான் என்று மீனு அழுத்தமாய் கூறினாள். மீனு பத்மாவுக்கு பரிந்து பேசாமல் போனது அம்மாவுக்கு சிறிது ஆச்சரியம் தந்தது. இதற்கு பின்னர் மீனுக்குட்டி பத்மா பற்றி அதிகம் பேசவில்லை. அவள் பேச்சில் பத்மா வந்தால் கூட இப்போது புதிய பத்மா போல் தோன்றலானாள். இந்த சுட்டி பெண் திருந்தி விட்டாள், திருத்தப்பட்டு விட்டாள் என்றே அம்மா எண்ணினாள். அதற்காக டீச்சரை நேரில் பாராட்ட வேண்டும் என்ற ஆசை கூட ஏற்பட்டது அவளுக்கு. ஆனாலும் அப்படி செய்வதற்கு தேவையான நேரம்தான் கிடைக்கவில்லை. முடிவில் மீனுவின் அம்மா மழலையர் பள்ளிக்கு அவசியம் செல்ல வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் வந்து சேர்ந்தது. பள்ளியில் பெற்றோர் தினம் கொண்டாடப்பட்டது. அதற்கு அந்த அம்மாளும் போனாள். பள்ளித் தலைவி காந்திமதி அம்மாள் குழந்தைகளின் இயல்பு பற்றியும் அவர்களை இஷ்டம் போல் செயல்புரிய விட்டு விளையாட்டு போக்கிலேயே திருத்தும் முறைகள் பற்றியும் பேசினாள். விழா நிகழ்ச்சிகள் முடிந்த பிறகு மீனுவின் அம்மா ஜானி காந்திமதி அம்மாளை சந்தித்தாள். துணைத் தலைவி கல்யாணியும் ஆசிரியை சாந்தாவும் உடன் இருந்தார்கள். உங்களை எல்லாம் சந்திக்க வேணும் என்ற எண்ணம் எனக்கு ரொம்ப நாளாக உண்டு. வேலைகள் அதிகம், அதனால் வர இயலாமல் போற்று. மீனு எப்படி நடந்து கொள்கிறாள், படிப்பில் எப்படி என்று தெரிந்து கொள்ளணுங்கிற ஆர்வம் அதான் என்றாள் ஜானி. மீனு வந்து சேர்ந்த புதுசிலேதான் ஒரு மாதிரி இருந்தாள். குறும்புத்தனமும் பிடிவாதமும் அதிகம். ஆனால் வர வர நல்ல பெண் ஆகிவிட்டாள். ஆச்சரியமான மாறுதல்தான் என்று சாந்தா தெரிவித்தாள். அதுக்கெல்லாம் காரணம் பத்மாதான். அவள் போக்கிரி பெண்ணாக இருந்து பல பெண்களின் மனசை கெடுத்திருக்கிறாள். நீங்கள் உங்கள் அற்புதமான பயிற்சி முறையினால் பத்மாவையும் திருத்திவிடவும் அவள் மற்றவர்களுக்கும் நல்ல முன்மாதிரி ஆகிவிட்டாள். எங்க மீனு எப்பவுமே எதுக்கெடுத்தாலும் பத்மாவைத்தான் குறிப்பிடுவாள் என்று ஜானி சொன்னாள். காந்திமதி வியப்புடன் மற்றவர்களை நோக்கினாள். பத்மாவா என்று கல்யாணி ஆச்சரிய குறிப்போடு சாந்தாவை பார்த்தாள். சாந்தா சொன்னாள், பத்மா என்று எந்த பெண்ணையும் மீனுக்கு தெரியாதே. உண்மையில் பத்மா என்று யாருமே எங்கள் வகுப்பில் இல்லை.
பின்னே மீனு சொன்னாளே, அடிக்கடி பத்மா பற்றி கதை மாதிரி பேசினாளே என்று முனகினாள் அம்மா. மீனுக்குட்டிக்கு கற்பனை அதிகம். அதை நான் கவனித்திருக்கிறேன் என்று சான்று வழங்கினாள் சாந்தா. லேசாகச் சிரித்தாள். மீனுக்குட்டியின் கற்பனைத் திறனை எண்ணி மகிழ வேண்டும் என்ற ஆசை ஜானிக்கு இல்லை. மீனு தினம் பொய் சொன்னாளா? நடக்காததையெல்லாம் நடந்ததாகக் கதை அளந்தாளா? அல்லது உண்மையில்தான் தான் செய்ததை எல்லாம் பத்மா என்று எவளோ செய்தது மாதிரி விவரித்தாளா என்று குழப்பம்தான் ஏற்பட்டது அந்த தாய்க்கு. மீனுக்குட்டி இவ்வளவு பொல்லாதவளாக இருப்பாள் என்று நான் எண்ணியதேயில்லை என்று முணுமுணுத்தது அவள் மனம்.